கும்பகோணத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு சார்பில் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள ஓய்வூதியர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி மறியல் போராட்டம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு சார்பில் ஓய்வூதியர்களுக்கு 105 மாத டிஏ உயர்வினை நிலுவையுடன் உடனே வழங்கு நீதிமன்றம் உத்தரவிட்டும் அகவிலைப்படி உயர்வு வழங்காமல் மேற்முறையீடு செய்தும் தமிழக அரசு காலம் தாழ்த்தி வருகிறது. கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் ஓய்வு பெற்றவர்களுக்கு பண பலன்களை உடனே வழங்கு, ஒப்பந்த முறை பணி நியமனத்தை கைவிடு, இதர துறைகளைப் போல் எங்களுக்கும் மருத்துவ காப்பீடு வழங்கு, பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து, மினி போக்குவரத்துகளை அரசு ஏற்று நடத்து, நீதிமன்ற தீர்ப்புகளை உடனே அமல்படுத்து, ஊதிய உயர்வு பலன்களை ஓய்வூதியர்களுக்கு அமல்படுத்து உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக வாயில் முன்பு டிஎன்எஸ்டிசி தலைவர் கோவிந்தராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் செயலாளர் ரவி, பொருளாளர் அரசு, தலைவர்கள் கென்னடி, அண்ணாதுரை, பாலசுப்ரமணியன், மாநில நிர்வாகக் குழு ஞானசேகரன், செயலாளர்கள் ஜீவானந்தம், சக்திவேல், பாஸ்கரன், மனோகரன், நிர்வாகி சவுந்தரராஜன், துணை செயலாளர் சுப்பிரமணியன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.